வணக்கம், என்னோட நேம் ஜெயப்பிரியா. நான் ஒரு பிஎஸ்சி பிஎட் கிராஜுவேட். இப்போ நடந்து முடிஞ்ச two thousand nineteen group four exam clear பண்ணியிருக்கேன். என்னோட overall rank with typing thousand five hundred and eighty three, communal rank seven sixty three. நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணி என்னோடய ஃபஸ்ட் அட்டம்லேயே நான் கிளியர் பண்ணியிருக்கேன். நான் ஒரு ஒன் இயராக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் எப்படி அந்த ஐடியாஸ் தெரியாமல் அப்படியே எல்லாத்தையும் ஓரலாக படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஃபர்ஸ்ட் வந்து ஜாயின் பண்ண இன்ஸ்டியூட் Chennai IAS Academy தான். இங்கே director sir mister Gopinath sir அவரோட மோட்டிவேஷன் ஸ்பீச் ஸ்டார்டிங்கில் அவரோட கைடன்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் இங்கே கண்டினியூ பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்து தான் நான் இந்த இடத்துல கிளாஸ் அட்டன் பண்ணேன். இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஸ்டாஃபும் நல்லா மோட்டிவேட் பண்ணி சப்ஜெக்டை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வச்சு ஒவ்வொரு ஸ்டாஃபும் பர்டிகுலராக ஹெல்ப் பண்ணாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ் தான் குரூப் ஃபோரில் ஒரு இம்பார்ட்டண்ட் ரோலாக இருந்தது. அந்த லாங்குவேஜில் இருக்கிற ஒவ்வொரு டாபிக்ஸும் தனித்தனியாக செப்ரேட்டாக பிரித்து ஒவ்வொன்றுத்தும் ஒவ்வொரு கிளாஸாக எங்களுக்கு வந்து எடுத்ததுனால குரூப் ஃபோர் எக்ஸாம் லாங்குவேஜ் எங்களால் ஈஸியாக ஃபேஸ் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மேக்ஸ் வந்து மிஸ்டர் ராஜா சார் அவர் வந்து ஒரு சம்மை வந்து எப்படி டிஃப்ரெண்ட்டாக அப்ரோச் பண்ணணும், எப்படி குயிக்காக நம்ம அப்ரோச் பண்ணணுன்ற சின்ன சின்ன நுணுக்கங்களெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அது எனக்கு எக்ஸாமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் mister Venkatesan sir, mister Suresh sir இவங்களோட ஷார்ட்கட்டு, இவங்களோட பாலிட்டி சயின்ஸ் கிளாஸஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என்னோடய பேரண்ட்ஸோட ரோல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. ஏன்னா எனக்கு வீட்டில் தனியாக ஒரு எல்லா விஷயமும் எனக்கு தனியாக அலாட் பண்ணி எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. என்னோடய நீடெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணாங்க. அது இல்லாமல் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காம காமாக என்னோடய ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணுறதுக்கு அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஸ்பெஷலாக சொல்லணுன்னா என்னோடய பிரதர் அவங்க தான் எனக்கு டிஎன்பிஎஸ்சினா என்ன அப்படின்னு சொல்லி இதில் இப்படிலாம் படிக்கணும், இதில் இவ்வளோ நல்ல விஷயம்லாம் இருக்குன்றது வந்து மெயினாக அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த இன்ஸ்டியூட்டில் இருக்கிற கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணும்போது புது புது தாட்ஸ்லாம் க்ரியேட் ஆகும். புது புது ஷார்ட்கட்ஸ் எப்படிலாம் படிக்கணுன்ற சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நான் அவங்கக்கிட்ட கற்றுக்கினேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி எக்ஸாம்ஸ் வந்து நிறைய எக்ஸாம்ஸ் இந்த வருஷத்தில் இருக்குது. ஸோ நம்மள மாதிரி எல்லா ஆஸ்பரன்ஸும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள். நான் ஸ்பெஷலாக எப்படிலாம் அதை ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னா மெயின் எல்லா ஃபஸ்ட்டு எல்லா சோர்ஸும் ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணணும். நம்ம ட்ரை பண்ணோன்னா எந்த சோர்ஸுமே மிஸ் ஆக சான்ஸ் கிடையாது. நம்ம எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளோட சிலபஸ் மெயின் சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மெயினாக படிக்கணும். எதை படிக்கணும் படிக்கக்கூடாதுன்றது வந்து Chennai IAS Academy வந்து வந்த பிறகு தான் நான் கற்றுக்கினேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் எந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கினாலும் அது நமக்கு புரியலனாலும் திரும்ப திரும்ப படிக்கும்போது தான் அது நம்மளோட மைண்டில் ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய ஸ்டடீஸ் நான் கண்டினியூ பண்ணேன்.
இப்போ இந்த மாதிரி கிளியர் பண்ணியிருக்கேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி உங்கள் எல்லாருக்கும் ஸ்பெஷலான இயராக இருக்கணும். நீங்களும் இதே மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஒரு சப்ஜெக்ட் எடுத்தீங்கன்னா அதை கண்டினியூவாக நீங்கள் படிச்சுட்டே இருக்கும்போது மட்டும்தான் அது உங்களோட மனசில் பதியும். நீங்கள் கொஞ்சம் அப்படியே மிஸ் பண்ணீங்கனாலும் அது சீக்கிரமாக மறந்துடும். அதனால் நம்ம திரும்ப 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 படிக்கும்போது தான் அது வந்து நம்மளோட மைண்டில் நிற்கும். ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பெஷலாக நான் இன்னொரு முறை thanks சொல்லணும்னா Mister Gopinath sir, Chennai I A S Academy தான் என்னோடய லைஃப்பில் ஒரு திருப்பு முனையாக இருந்தது. நான் என்னால் பாஸ் பண்ண முடியுமான்னு நினச்சி தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் நான் வந்த ஒரு சிக்ஸ் மந்த்லேயே என்னால் என் நான் பாஸ் பண்ணது என்னாலே நம்ப முடியாத நிலையில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இவங்க என்னை ஹேண்டில் பண்ணி இப்போ ஒரு சக்ஸஸ் ஸ்டூடெண்ட்ஸாக என்னை வந்து நடத்திருக்கிறாங்க. So thanks sir, thank you sir.